Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம Dhanusu ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் வைகாசி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பிரதானமாக பார்க்குறோம். முதல்ல நமக்கான தேவை என்னென்னா நல்ல வேலை. அந்த வேலையின் மூலமாக நமக்கு வருமானம் சம்பாத்தியம் இது தெரிஞ்ச விஷயந்தான். அந்த வேலை ஜாப் எப்படி இருக்குங்கிறத தான் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறோம். Dhanusu ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் இந்த மாதம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறாங்க. அப்படி இருந்தாலே வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஏன்னா குரு பகவானே பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். 6ஆம் இடம் ஒரு பக்கம் பார்த்தாங்கன்னா சக்ஸஸ், வெற்றி. அது இல்லாமல் ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்ல இடம். அங்கே குரு பகவான் இருக்கார். குரு சூரியனுடைய நட்சத்திரம் தான். அந்த சூரியனும் அங்கே தான் கோச்சாரத்தில் இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் பண்ணுவார். அப்போ 6ஆம் இடம் கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நான் இது வரைக்கும் வேலை தேடிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நான் பார்க்குற வேலையை விட்டுட்டு வெளியே வந்துட்டேன், ஜாப் அமையுமானா உங்களுக்கு அமையும் இந்த மாதம். நான் பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க அல்லது லெஃப்ட் the service என்னை வெளியேற்றிட்டாங்க, எனக்கான ஜாப் கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டு இருக்கவனுக்கும் கண்டிப்பாக வேலை உண்டு. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, என்னுடைய ஏஜுக்கு தகுந்த வேலை கிடைக்குமா அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் பெட்டர் ஜாப் இருக்குது. ஏன்னா இந்த மாதம் ஆறுதலுக்கெல்லாம் ஜோதிடம் இல்லை. இந்த மாதத்தில் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் 4 கிரகங்கள் இருக்கிறது. ஏதோ ஒரு ஜாப் வேலை உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை நீங்கள் சர்வீஸில் இருக்கிறீங்க, நீங்கள் service means government or private or any other reputed கன்சர்னில் work பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு வச்சுப்போம். எல்லாமே நல்லா இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய வேலையில் நீங்கள் ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ப்ரொமோஷன் மட்டும் இல்லை, நான் ஏதாவது ஒரு இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. அதோட நம்முடைய வேலையில் நான் பெரிய லெவலில் இதுக்கு முன்னாடி ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன், ரெக்கக்னைஸ் இல்லை, இனிமேலாவது நல்லா இருக்குமானா கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுக்கான அங்கீகாரம் உங்களுடைய ஜாபில் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை மட்டும் இல்லை, நீங்கள் யாரெல்லாம் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, இந்த மாதத்தில் லோன் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும்.
அது மட்டுமல்ல, நீங்கள் என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறும் அல்லது ஃபுல்ஃபில் ஆகும். ஏதாவது வழக்கு இருக்குது, நான் ஜெயிப்பேனா அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. உங்களுடைய வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. நான் பெரிய லெவலில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், சக்ஸஸ் பண்ணுவேனா, அல்லது இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணியிருக்கேன் செலக்ட் ஆவேனா, இந்த கேள்விக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதம் செலக்ட் ஆவீங்கன்னு தான் அர்த்தம். காம்படிட்டிவ் எக்ஸாமில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா எப்பயுமே ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானம். உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக இந்த மாதம் இருக்குது. எல்லாருக்கும் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அமைவாங்க. உங்களுடைய நேரடி மறைமுக எதிரிகளை அத்தனை பேரும் ஜெயிப்பீங்க. ஜெயிக்க முடியாத விஷயம் இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம். ஸோ யாருக்கெல்லாம் விஷனில் ப்ராப்ளம், கண்ணில் பிரச்சனை, அடிவயிற்றில் பிரச்சனைகள், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், குறிப்பாக டயபெட்டிக் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த மாதம் இருக்கணும். இல்லைன்னா உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஆறாம் இடம் நோய், சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனிங்க. நீங்கள் ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இந்த மாதம் அந்த தொழில் ஸ்மார்ட். ஒருவேளை உங்களுடைய தொழிலை நீங்கள் பார்ட்னர்ஷிப்பை வச்சுருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கணவன் மனைவி உறவு இந்த மாதம் சுமார். டிவோர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு சீக்கிரம் இந்த மாதம் டிவோர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும், நடக்காது. நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்கெல்லாம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. அப்பா இருந்தானா அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஃபர்தராக ஹையர் ஸ்டடிக்கு, ஹையர் எஜுகேஷனுக்காக லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இந்த மாதம் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் பெரிய லெவலில் உங்களுடைய 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறதோ ஆண்டர்ப்ரனராக வரதோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் நல்லாயிருக்கும். இந்த மாதத்தில் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது வரும் கையில். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நமக்கு பணம் வேணும், வருமானம் இருக்கான்னா வருமானங்கள் இருக்குது, செலவினங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வருமானங்கள் அதில் உண்டு. உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான், அவர் குருவுடைய நட்சத்திரம் அப்படி இருக்கிறது. ஒரு டைக்கு ரெண்டமும் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. சனினாலே டிலேன்னு அர்த்தம். அவர் ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்மளை தாமதப்படுத்துகிறதுனாலே பின்னாடி நம்மளுக்கு வெற்றியை கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். ஆகையினால இந்த மாதம் உங்களுடைய கவனமெல்லாம் உங்களுடைய வெற்றியில் மட்டும்தான். ஆக சனி பகவான் டிலே பண்ணால் கூட இறுதியான வெற்றி எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு தான். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும். எதிர்பார்த்த செய்திகள் ஆரம்பத்தில் தடையாக இருந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு. நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய காரியங்கள் சித்தியாவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் சனி பகவான் உங்களுக்கு செய்வார். நீங்கள் தேவையில்லாத கன்ஃபியூஸ் உங்களுக்கு வேண்டாம், குழப்பங்கள் வேண்டாம். நல்லது கெட்டதை உணரக்கூடிய விஷயமாக உங்களுக்கு இருக்கும். ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுங்க. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்தால் நல்ல சேல்ஸு, நல்ல லாபம், வருமானம் இருக்குது. இந்த மாதம் யாரெல்லாம் அம்மாவால் காரியம் ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க, அம்மாவால் நன்மை உண்டு அப்படிங்க நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு இருக்குது. அம்மாவுடைய உண்மையான அன்பு ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய கல்வி பரவாயில்ல. எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், அல்லது கட்டின வீடு ரெடி பில்ட் ஹவுஸ் வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். நல்ல ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் Dhanusu ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க வேண்டாம், இருக்கிற பணத்தை ரொட்டேஷன் பண்ணுங்கள். நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, ட்ரேடிங் பண்ணாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, அல்லது லாட்ரி டிக்கெட்டோ ரேஸ்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எல்லாத்துலேயும் அடக்கி வாசிங்க. குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி அவாய்ட் பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கணுங்கிற எண்ணம் வேண்டாம். உங்களுடைய உணர்வுகளை தேவையில்லாமல் கிரகங்கள் தூண்டுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஒரு பக்கம் நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், மறுபடியும் ஜெயித்தாலும் மறுபடியும் அகைன் அதிலே நீ மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் ஸ்பெக்குலேஷனில் இருக்குது. யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ ஓரளவுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானங்கள் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகள் உங்களுக்கு ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கோ அங்கே போய் தரிசனம் பண்ணுங்கள். துர்க்கையை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக முருகனுடைய வழிபாடு, அவர் உங்களை வேல் கொண்டு வினை தீர்ப்பதற்கான சூழ்நிலைகள் தெய்வ வலுவால் உங்களுக்கு கிட்டும். நன்றி, வணக்கம்.